வணக்கம் மக்களே. தமிழக வெற்றிக் கழகம் யார் கூட கூட்டணி வைக்க போகுது? தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கூட கூட்டணி வைக்க போதா? அதிமுக அப்போ பாஜகவை கழட்டி விட போதா? இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதம் சமூக வலைதளங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு. மேலும் சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, எதிர்கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், முன்னாள் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்த ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய்க்கு ஃபோன் பண்ணி இந்த கரூர் சம்பவத்தில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலை தெரிவித்திருக்கார். அவருக்கு என்ன வேணும், என்ன விஷயங்கள்லாம் அவர் கேட்டதாக செய்திகள் வருது. இது ஆளும் திமுக தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற கொறடாவாக இருக்கக்கூடிய அந்த கிள்ளிகுளம் தொகுதியுடைய காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜேஷ்குமார் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கும் வந்து ஆட்சியில் பங்கு வேணும், எங்களுக்கும் அதிகாரம் வேணும், அதிகாரம் இருந்தால் தான் எங்களாலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத பேசியிருக்காரு. மேலும் இதே வந்து காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் தலைவராக இருந்த திரு அழகிரி அவர்களும் ஆமோதித்து பேசியிருக்கார்.
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நல்ல முடிவெடுக்கும். தமிழ்நாட்டினுடைய கள நிலவரங்களை எல்லாரும் வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நாங்கள் சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் நல்ல முடிவெடுப்பாங்க. தலைவர்களுடைய கருத்தும் தொண்டர்களுடைய கருத்து எல்லாமே ஒரே கருத்து தான். எங்களுக்குள்ள எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. அதனால அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு எங்களுடைய தலைவர்கள் எல்லாம் எங்களுடைய மாநில தலைமை சொல்லும். அந்த அடிப்படையில நல்ல முடிவு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முடிவெடுக்கும்.
ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சியில் ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கும் பங்கு வேணும், எங்களுக்கும் அதிகாரம் வேணும், எங்களுக்கும் அதிக தொகுதிகள் வேணும், எங்கள் கட்சியை நாங்கள் வளர்க்கணும், எத்தனை நாளைக்கு திமுகவுக்கு சாமரம் தூக்குறது, எத்தனை நாளைக்கு திமுகவுக்கு பல்லக்கு தூக்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழத் துவங்கிவிட்டது. இது ஆளும் திமுக தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ காங்கிரஸ் தவெக பக்கம் சாய நினைக்கிறதா? ராகுலுடைய இந்த திடீர் ஃபோன் கால் என்ன சொல்ல வருது? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நாமக்கல்லில் நடந்த அந்த அதிமுக பிரச்சார கூட்டத்தில் எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு சின்ன சரவடியை கொளுத்தி போட்டார். என்ன சொல்லியிருக்காரு? மிகப்பெரிய அளவில் எங்கள் கட்சியில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட கட்சி கூட்டணியில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா கொடி பறக்குது அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியை காமிச்சிட்டாரு. மக்கள் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு வாசனத்தையும் பேசிட்டார். இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக தமிழக அரசியலில் பார்க்கப்படுது.
இங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய.
மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய திருமாவளவன்லாம் என்ன சொன்னார் அப்படின்னா, தவெக அதிமுக கூட போகுது அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியை எடப்பாடி கிளப்புறாரு அப்படின்னு சொல்லி திருமாவளவன்லாம் இதை வந்து மறுத்து பேசுகிறார். தவெக யார் கூட கூட்டணி வச்சா அவருக்கு என்ன? ஸோ தவெக அதிமுக கூட கூட்டணி வச்சா ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் ஆளும் தரப்புக்கு அப்படிங்கிறத நம்ம முதல் நாள்லேருந்தே பதிவு பண்ணிட்டு வரோம். ஸோ இப்பொழுது Congress கட்சி தவெக பக்கம் சாய நினைக்கிறது, காங்கிரஸுடைய காட்சி தவெக பக்கம் வீசுது. ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு ராகுல் காந்தி விஜய்க்கு நேரடியாக ஃபோன் பண்ணி பேசியிருக்கார். கிட்டத்தட்ட இருபத்தேழு நிமிடங்கள் இந்த ஃபோன் வந்து போயிருக்கு. இதை நம்ம உறுதிப்படுத்திட்டு தான் ஏற்கனவே சொன்னோம், நம்முடைய சேனலில் தான் முதல் தடவை சொன்னோம். கிட்டத்தட்ட இருபத்தேழு நிமிடங்கள் அந்த இதில் பேசியிருக்கார். அதில் ராகுல் காந்தி என்ன சொல்லியிருந்தார் விஜய்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமானால் எங்கள்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க, அது சட்ட ரீதியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன விஷயங்கள் தேவையானாலும் எங்கள்கிட்ட தொடர்பு பண்ணுங்க, எங்களுடைய நிபுணர் குழு உங்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் பேசப்பட்டது. ஸோ அதன் அடிப்படையில் தான் ராகுல் காந்திக்கு அந்த டெல்லியில் அந்த முக்கியமான அந்த வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்களே, ஸோ அந்த வழக்கறிஞர்கள் வந்து விஜயோட தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. ஏன்னா விஜய்க்கு வேறு வழக்கறிஞர்களே தெரியாதா, விஜய்க்கு டெல்லியில் வழக்கறிஞர்களே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் திமுக ஒரு மிகப்பெரிய அரசியல் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, முன்னணி வழக்கறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடக்கூடிய திறமை வாய்ந்த முன்னணி வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், அவங்க யாருமே வந்து விஜய்க்காக வாதாடக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுக வந்து அதில் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாங்க. ஸோ இதையுமே வந்து விஜய் வந்து பேசியிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கறிஞர் தேர்வும் வந்து பார்த்திங்கன்னா ராகுல் காந்தியோட உதவியில் தான் நடைபெற்றிருக்கு. ஸோ அதில் ஒரு மிகப்பெரிய வெற்றியும் விஜய் பெற்றுவிட்டார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கிள்ளிகுளம் தொகுதி, அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளிகுளம் தொகுதியுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜேஷ்குமார், அவர் காங்கிரஸுடைய கொறடாவாகவும் இருக்கிறார் சட்டமன்றத்தில். அவர் வந்து ஒரு அறிக்கையை விடுறார். என்ன அப்படின்னா, எங்களுக்கும் ஆட்சியில் பங்கு வேணும், எங்களுக்கும் அதிகாரம் வேணும், எங்களுக்கும் எம்எல்ஏக்கள் வேணும், எங்களுக்கும் அமைச்சர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கையை விடுறாரு. இந்த அறிக்கையை ஆமோதித்து முன்னாள் காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய அழகிரி அவர்களுமே இந்த ஆமோதித்து பேசுகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை, தற்போது மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகைக்கு ஒரு எரிச்சலை கிளப்புது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து அவருடைய கருத்து, நாங்கள்லாம் ஒன்றும் ஆட்சியில் பங்கு கேட்கல, அதிகாரத்தில் பங்கு கேட்கல அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை ஒரு திமுகவுடைய ஊதுகுழலாகவே மாறிவிட்டார் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு கட்சிக்குமே தம்முடைய கட்சியில் வந்து மந்திரிகள் இருக்கணும், எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. ஆனால் கட்சியுடைய சக உறுப்பினர்கள் அதை சொல்லும் போது ஒரு கட்சி தலைவர் இந்த மாதிரி பேசுவதற்கு என்ன அவசியம் இருக்குது? ஸோ இதையெல்லாம் நம்ம வந்து ஆராய்ந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் திமுகவுடைய ஒரு ஊதுகுழலாகவே மாறிவிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றுது. ஸோ இந்த நிகழ்வுகள் எல்லாம் நம்ம கூட்டி கழித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தமிழக அரசியலில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டு விட்டது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நடந்த ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் நம்முடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கை நம்ம கூட்டணியை விட்டு போகாது, கை நம்மளை விட்டு அகலாது அப்படின்னு ஒரு வார்த்தையை பேசியிருப்பார். ஸோ திமுக காங்கிரஸ் கூட்டணி விரும்புது அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். திமுக கூட்டணியை வச்சு தான் ஆட்சியை ஓட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் திமுகவிற்கு இது வந்து ஒரு சரியான விஷயமாக நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் முத்தமிழறிஞர் கலைஞர் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, அவர் கூட்டணி வச்சிருப்பார், ரொம்பவுமே கூட்டணியை வச்சே வண்டியை ஓட்டணுங்கிற ஒரு நிலைமைக்கு வரமாட்டார். கட்சியும் தன்னெழுச்சியாக வரணும், கட்சிக்கும் வந்து ஒரு பலம் இருக்கணும், கூட்டணியை வச்சு வண்டி ஓட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருந்தார். பட் ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி தான் கூட்டணி தான் எல்லாமே, எங்களுடைய கூட்டணி இன்டாக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கூட்டணியை வைத்தே பேசக்கூடிய ஒரு மனிதர் தான் ஸ்டாலின். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செட்பேக்காக தான் நான் பார்க்குறேன். திமுகவுக்கு வந்து ஒரு சரியான வழி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் அவர் கூட்டணிகளை ஆதரித்து எந்தெந்த கட்சியெலாம் இருக்கோ எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வாங்குங்கிற லெவலுக்கு திமுக இறங்கிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் வந்து திமுக கூடவே இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தொண்ணூறு சதவீதம் அவங்க திமுக கூட்டணியில் தான் இருப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பத்து சதவீதம் அவர்கள் திமுக கூட்டணி விட்டு செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் ராகுலுக்கும் விஜயுமான அந்த நெருக்கம் வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இன்டாக்ட் ஆகிட்டாங்க. அதுவும் குறிப்பாக இந்த கரூர் சம்பவத்திற்கு அப்புறம் ரொம்ப நெருங்கி பழக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், விஜய் அதிமுக கூட கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருக்கிறார். அதிமுகவும் அதை வரவேற்று ஓப்பனாகவே அவங்க இன்விடேஷன் கொடுத்துட்டாங்க. ஆனால் விஜய்க்கு நெருடலாக இருப்பது அதிமுக பாஜக கூட்டணி. விஜய் கூட்டணிக்கு வர்றார் அப்படின்னு தெரிஞ்சால் மறு செகண்டு அதிமுக பாஜகவை கழட்டி விட்டுரும். இதுதான் நிதர்சனம். ஏனென்றால் ஆளும் தரப்புக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியை கொடுக்கணும், மிகப்பெரிய அவங்கள ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் அதிமுக இருக்குது. ஏனென்றால் எடப்பாடிக்கு இது ஒரு சவாலான தேர்தல், தன்னுடைய ஆளுமையை நிரூபித்து காட்டணும், தான் ஒரு முக்கிய தலைவர், அதிமுகவை என்னால் வழிநடத்தி செல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில எடப்பாடி இருக்கார். ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கூட்டணி அமைந்தால் மிகப்பெரிய ஒரு தோல்வி திமுக சந்திக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. கிட்டத்தட்ட திமுக எதிர்க்கட்சி ஆவதற்கு கூட வாய்ப்பில்லாமல் போகும், எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. நமக்கு வந்த சர்வே முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இன்றைய நிலைமையில இப்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிட்டாலும் குறைந்தது இருபத்தைந்து எம்எல்ஏக்களை அவர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மேலும் விஜய் போட்டியிடுற தொகுதியில், விஜய் எந்த ஒரு தொகுதியை போட்டியிடுறாரோ அந்த தொகுதியில் விஜயை எதிர்த்து போட்டியிடக்கூடிய திமுக வேட்பாளர் டெபாசிட் இழப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து சதவீதம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஏனென்றால் விஜய்க்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மக்கள் மத்தியில் வரவேற்பு அப்படிங்கிறது அதிகரிச்சிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.